நாம எப்படி கத்துக்கிறோம்? வாங்க, கத்துக்கிறத பத்தின 3 ஆச்சரியமான உண்மைகளை பார்க்கலாம். ரொம்ப காலமா கத்துக்கிறதுனா இப்படிதான்னு நினைச்சோம். ஆனா சயின்ஸ் சொல்றது வேற. அதாவது நம்ம மனசு ஒரு காலி ஸ்லேட் மாதிரி, அதுல விஷயங்களை கொட்டினா போதும்னு ஒரு பழைய ஐடியா. ஆனா உண்மையில நம்ம புதுசா எதையாவது கத்துக்கும் போது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தோட தான் கனெக்ட் பண்றோம். மீன் தான் மீன்னு ஒரு ஃபேமஸான கதை இருக்கு. அது இத சூப்பரா விளக்கும். வாங்க பார்க்கலாம். தவளை பறவைய பத்தி சொன்னதும் அந்த மீன் அது எப்படி கற்பனை பண்ணுது? இறக்கை வச்ச ஒரு மீனாத்தான். அதே மாதிரி பசுவை பத்தி சொன்னா மடி வச்ச மீனா கற்பனை பண்ணிக்குது. பாத்தீங்களா?
சோ மொத பாயிண்ட் இதுதான், நம்மளோட பழைய நம்பிக்கைகள் தான் நம்ம புதுசா கத்துக்கிறத தீர்மானிக்குது.
அப்போ ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கும் புதுசா கத்துக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் நம்மளோட ரெண்டாவது பாயிண்ட்.
எக்ஸ்பர்ட்ஸ் அர்த்தமுள்ள பேட்டர்ன்ஸை பார்ப்பாங்க. ஆனா பிகினர்ஸ் அப்படி இல்ல. செஸ் பிளேயர்ஸ் வச்சு நடந்த ஒரு ஆய்வு இது சொல்லுது. ஒரு நிஜமான செஸ் கேம் போர்டை காட்டி கேட்டப்போ செஸ் மாஸ்டர் ஒரு புது பிளேயரை விட 4 மடங்கு அதிகமா ஞாபகம் வச்சிருந்தாரு.
ஆனா அதே காய்களை அங்கங்க கலச்சு போட்டு வச்சா என்ன ஆகும்? இங்கதான் அசல் ட்விஸ்டே இருக்கு.
திடீர்னு பார்த்தா எக்ஸ்பர்ட்டோட அந்த அட்வான்டேஜ் போயிருச்சு. எல்லாருமே சுமாரா தான் ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க.
ஏன்னா எக்ஸ்பர்ட்ஸ் தகவல்களை சங்ஸ், அதாவது தொகுப்புகளா பாக்குறாங்க. அதனால அவங்களுக்கு ஈஸியா புரியுது. இது நம்மள மூணாவது விஷயத்துக்கு கொண்டு வருது. மனப்பாடம் பண்றதை விட புரிஞ்சுக்கிறது ரொம்ப பவர்ஃபுல்.
ஏன் புரிஞ்சு கத்துக்கணும்னு சொல்றோம்? தண்ணிக்கு அடியில டார்கெட் வச்சு நடந்த ஒரு சோதனை இது தெளிவா சொல்லும். ஒளி விலகல் விதியை புரிஞ்சுக்கிட்ட குரூப் இலக்கோட ஆழத்தை மாத்துனதும் ஈஸியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா மத்தவங்க தடுமாறினாங்க.
அப்போ இந்த 3 விஷயத்தையும் வச்சு நாம எப்படி நல்லா கத்துக்கிறது? அதுக்கு பேரு தான் மெட்டா காக்னிஷன். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னு யோசிக்கிறது, நீங்க எப்படி கத்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது.
சோ உங்க பழைய நம்பிக்கைகளை தெரிஞ்சுக்கோங்க, பேட்டர்ன்ஸை தேடுங்க, ஏன்னு கேள்வி கேளுங்க. அப்போ நீங்களும் சூப்பரா கத்துக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, அந்த மீன் மாதிரி எந்த ஐடியாஸ் உங்களோட பார்வைக்கு தடையா இருக்கு? இதை யோசிச்சாலே போதும்.